ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே இத்தனை பிரம்மாண்டமான ஒரு ஆலயத்தை நிறுவ ஒருவரால் முடியும் என்றால் அது மாமன்னர் ராஜராஜன் மட்டும்தான். உலக அரங்கில் யாருக்கும் தெரியாது. ஒருவேளை உங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கிடைச்சு அமெரிக்காவுக்கோ வேறு ஏதாவது இங்கிலாந்துக்கோ போனீங்கன்னா ஒரு கட்டடத்தை காட்டி நானூறு வருஷம்னுவான், முன்னூறு வருஷம்னுவான். ஆனால் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் சிமெண்ட் இல்லாத காலத்துல கற்களை அடுக்கி வைத்து கம்பீரமாக ஒரு ஆலயத்தை அவனால் உருவாக்க முடிந்தது என்றால் அதுதான் சிறப்பு. இவ்வளவு பெரிய ஆலயம், மேலே இருக்கிற அந்த விமானம் எண்பது டன் அப்படின்றாங்க. எப்படியா இதை ஏத்துனாங்க? அந்த காலத்துல ஜேசிபி இருந்ததா? இருந்ததா? இப்ப வாழைக்கண்ணு நடுறதுக்கு குழி தோண்டணும்னா கூட ஜேசிபியை கூப்பிடுறாங்க. டேய், வாழைக்கண்ணு இது எதுக்குடா ஜேசிபி?
இந்த திருக்கோயிலில் இருக்கிற லிங்கத்தினுடைய உயரம் பனிரெண்டு அடி.
ம்
அந்த லிங்கம் தான் உயிர். அந்த உயிரை தாங்கி இருக்கிற பீடத்தினுடைய உயரம் பதினெட்டு அடி. சரி, அந்த லிங்கத்துக்கும் அந்த லிங்கத்தையும் உயிரையும் மெய்யையும் தாங்கி இருக்கிற உயிர்மையாய் ஆகாயத்தை நோக்கி உதடு குவித்துக் கொண்டிருக்கிற கோபுர விமானத்தின் உயரம் இருநூற்று பதினாறு அடி. அந்த கருவறைக்கும் நந்திக்கும் இடையே இருக்கிற தூரம் இருநூற்று நாற்பத்தி ஏழு அடி. உயிரெழுத்து பனிரெண்டு, மெய்யெழுத்து பதினெட்டு, உயிர்மை எழுத்து இருநூற்று பதினாறு, மொத்த தமிழ் எழுத்து இருநூற்று நாற்பத்தி ஏழு. இந்த கோயில் ஆண்டவனுக்கு மட்டும் எழுப்பப்பட்ட கோயில் அல்ல, அன்னை தமிழுக்கும் எழுப்பப்பட்ட கோயில் தான். இது மக்கள் பணி என்று சொல்லுகிறேன்.
ஒரு சாதாரண மக்கள் இந்த கோயிலுக்கு அடித்தளத்தை போடுகின்ற கற்களுக்கு பெயர் முண்டு கற்கள்னு சொல்லுவாங்க. ஒரு சாதாரண குடிமகன் ஒரு கல்லை கொடுத்தாலும் அது பூமிக்கு அடியில் இருக்க போகின்ற ஒரு கல், அது யாரும் பார்க்கிறது கிடையாது. ஆனாலும் இந்த கல்லை கொடுத்தது இந்த குடிமகன் தான், அவனுடைய பெயரை எழுதி இந்த அடித்தளத்தில் இதற்கான அடித்தளத்தை அமைத்திருக்காருன்னா.
இந்த பெரிய கோயில் ஒரு மழை நேரத்தில் எத்தனை மழை நீர் பொழிந்தாலும் இது தங்கி நிற்காது. ஏன்னா ராஜராஜ சோழனுடைய நீர் மேலாண்மை அப்படிப்பட்டது. வந்து வழிபட்டு இறைவனை நேசித்து சென்றால் போதுமா? இல்லை. இந்த மண்ணில் இந்த இடத்தில் விழுகிற நீர் அத்தனையும் சிவகங்கை குளத்திற்கு சென்று சேருமாறு நாளை தலைமுறைக்கு தண்ணீர் பயன்பட வேண்டும் என்ற நோக்கத்தினோடு கோவிலையும் அறிவியல் நுட்பத்தோடு கட்டமைத்தார் ராஜராஜ சோழன் என்று சொன்னார். அந்த மக்கள் பணிதான் காரணம்.
மிக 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 பிரசித்தி பெற்ற நகரம், தமிழ் மணக்கிற நகரம், காவிரி தாலாட்டுகிற நகரம், ஏறக்குறைய தமிழகத்துக்கு சோறு போடுகிற நகரம்.
தமிழ்நாட்டின் அடையாளமாம் தஞ்சாவூர் தட்டு கிடைக்கிற நகரம், செய்யப்படுகிற நகரம். அதுக்கும் மேல கலை பொருட்கள் என்றால் தஞ்சாவூர் கலை பொருட்கள் தான். முக்கியமா சொல்லணும்னா தலையாட்டி பொம்மை. அது எல்லா ஆண்களுக்குமான அறிவுரை. வீட்டுல நிம்மதியா இருக்கணும்னா தலையாட்டி பொம்மை மாதிரி இங்கிட்டு சாய்.